தெரிஞ்சுக்கிட்டீங்களா? புரிஞ்சுக்கிட்டீங்களா? இனிமேலாவது பிரதமர் மோடி உக்ரைனுக்கு எதனால பயணம் போறாரு அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இப்போ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம பிரதமர் மோடி அவர்கள் உக்ரைனுக்கு ஆகஸ்ட் 23ஆம் தேதி வந்து போக போறாரு. இந்த ஒரு செய்தி ரொம்ப நாளைக்கு முன்னாடியே வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இதை வந்து கேட்டவுடனே ஒரு சில நியூஸ் சேனல்ஸ்ல என்ன மாதிரி நியூஸ் போட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, பிரதமர் மோடி உக்ரைனுக்கு சும்மாலாம் பயணம் போலப்பா, ஒரு பெரிய காரணத்தோட தான் வந்து பயணம் மேற்கொள்ள போறாரு. இந்த ரஷ்யா உக்ரைன் பிரச்சனையை எப்படியாவது முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படின்றதுதான் அவரோட நோக்கம். இதனால இந்த ரஷ்யா உக்ரைன் பிரச்சனைக்கு மத்தியஸ்தனம் பண்றதுக்காண்டே பிரதமர் மோடி உக்ரைனுக்கு பயணம் போறாரு. நீங்களே பாருங்க, பிரதமர் மோடி இப்பதான் ரீசெண்டா ரஷ்யாவுக்கு வந்து போனாரு. அதுக்கப்புறம் உடனே ஏன் வந்து உக்ரைனுக்கு போறாரு? இந்த எல்லா டாட்ஸையும் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது தான் வந்து தெரியுது, பிரதமர் மோடி அவர்கள் வந்து மத்தியஸ்தனம் பண்றதுக்காண்டே உக்ரைனுக்கு போறாருன்னு சொல்லி. ஏன்னா இவ்வளவு நாள் நம்ம இந்திய பிரதமர்கள் யாருமே அவ்வளோ ஈஸியாக உக்ரைனுக்கு பயணம் போனதே இல்லை. உக்ரைனுக்கு இண்டிபெண்டன்ஸ் கிடைச்சதுக்கு அப்புறம் நம்ம இந்திய பிரதமர்கள் யாருமே உக்ரைனுக்கு போனதில்லை. இப்படி இருக்கும்போது ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை போய்கிட்டு இருக்கும்போது உக்ரைனுக்கு பிரதமர் மோடி பயணம் போறாரு அப்படின்னா அப்ப கண்டிப்பா இதுதானே காரணமா இருக்கணும். பிரதமர் மோடி அவர்கள் வந்து முக்கியமான விஷயத்த பண்ண போறாருன்னு சொல்லி இஷ்டத்துக்கு நியூஸ் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இந்த ஒரு விஷயத்துக்கு நம்ம இந்தியா தரப்புல இருந்து என்ன விளக்கம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, பிரதமர் மோடி அவர்களோட உக்ரைன் பயணத்துக்கு எந்த விதமான காரணமுமே இல்லை. எப்படி அவர் மற்ற நாட்டுக்கு பயணம் போறாரோ அதே மாதிரி ஒரு பயணமா தான் உக்ரைனுக்கும் வந்து போறாரு. நாங்க வந்து எந்த நாட்டு விவகாரத்திலையும் தலையிட மாட்டோம். ரஷ்யா உக்ரைன் பிரச்சனைக்கு மத்தியஸ்தனம் பண்றதுக்காண்டிலாம் பிரதமர் மோடி போகவே இல்லை. அவர் வேணா உக்ரைனுக்கு போய் ரஷ்யா உக்ரைன் பிரச்சனையை பத்தி ஒரு சில வார்த்தைகள் வந்து பேசலாம். அதனால நாங்க தான் மத்தியஸ்தனம் பண்ணணும்லாம் வந்து சொல்ல முடியாது. எங்களுக்கும் இந்த பிரச்சனைக்கு எந்த சம்மந்தமுமே இல்லை அப்படின்னு சொல்லி இந்தியா தரப்புல இருந்து இந்த மாதிரி ஒரு விளக்கத்தை வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறமாவது வெஸ்ட் நாடுகள் வந்து கொஞ்சம் அமைதியா இருப்பாங்கங்க. ஏன்னா வெஸ்ட் நாடுகளை பொறுத்த வரைக்கும் சும்மா சும்மா இந்தியா ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணா அதை ரஷ்யா உக்ரைன் பிரச்சனைக்குள்ள கனெக்ட் பண்ணி விட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா நம்ம பிரதமர் மோடி அவர்கள் ரஷ்யாவுக்கு போனவனே அமெரிக்கா வந்து நமக்கு பயங்கரமான ஒரு ப்ரெஷரை வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கங்க. பிரதமர் மோடி வந்து புத்தின் கிட்ட போய் ரஷ்யா உக்ரைன் பிரச்சனையை பத்தி பேச போறாரு. அவர் பேசுற ஒவ்வொரு வார்த்தைகளுமே உக்ரைன்ல அமைதி நிலவரதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ண போதுன்னு சொல்லி இஷ்டத்துக்கு அமெரிக்கா இந்த மாதிரி அடிச்சு விட்டுட்டே இருந்தாங்க. ஒரு பக்கம் அமெரிக்காவோட ஒயிட் ஹவுஸ் வந்து நம்ம பிரதமர் மோடி அவர்களோட விசிட்டை பத்தி இந்த மாதிரி ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை கூட கனெக்ட் பண்ணி பேசினாங்க. இவங்க தான் இப்படி பேசினாங்கன்னு பார்த்தா அமெரிக்காவோட ஸ்டேட் டிபார்ட்மெண்ட் இருந்துகிட்டு பிரதமர் மோடி அவர்கள்னால தான் உக்ரைன்ல அமைதி நிலவ வந்து முடியும், பிரதமர் மோடி அவர்கள் நினைச்சாரு அப்படின்னா ரஷ்யா உக்ரைன் பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வர முடியும்னு சொல்லி ஆள் ஆளுக்கு வந்து நம்ம இந்தியாவை பயங்கரமா ப்ரெஷர் பண்ண வந்து ஆரம்பிச்சிட்டாங்க.
அந்த ஒரு விஷயத்தை கூட நம்ம இந்தியா வந்து கரெக்டாக தான் வந்து ஹேண்டில் பண்ணியிருந்தோம். நம்ம பிரதமர் மோடி அவர்கள் போய் ரஷ்யா உக்ரைன் பிரச்சனையை பற்றி பேசாம இல்லை, ரொம்பவும் வந்து ரஷ்யா வந்து கண்டிக்கல. கரெக்டாக அந்த ஒரு விஷயத்தை பற்றி கிளீனாக புத்தின் அவர்கள் கிட்ட வந்து சொல்லிட்டு வந்தாரு. இந்த ஒரு பிரச்சனைக்கு பேச்சுவார்த்தையினால மட்டும்தான் முடிவு கட்ட முடியும், நீங்க மாத்தி மாத்தி சண்டை போட்டுக்கிட்டே இருந்தீங்க, இதனால ஒரு பிரயோஜனமும் இல்லை, அதனால தயவு செஞ்சு ரெண்டு நாட்டு தலைவர்களும் உட்காந்து பேசுங்கன்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் வந்து சொன்னாரு. ஆனா அதுக்கப்புறமும் அமெரிக்கா வந்து நம்ம இந்தியாவை போட்டு பயங்கரமா ப்ரெஷர் பண்ண வந்து ஆரம்பிச்சாங்கங்க. இந்தியா ரஷ்யா டைஸ் வந்து ரஷ்யா உக்ரைன் பிரச்சனையில ஒரு குரூசியலான திங்கா வந்து பார்க்கப்படுது. இந்த ஒரு விஷயத்துல இந்தியா எப்படியாவது வந்து கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி பார்க்கணும்னு சொல்லி இஷ்டத்துக்கு வந்து நியூஸை போட வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இந்த ஒரு விஷயத்த நம்ம கண்டுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் நம்ம பிரதமர் மோடி அவர்கள் உக்ரைனுக்கு பயணம் போறாருன்னு சொன்னவுடனே இது மாதிரி இஷ்டத்துக்கு நியூஸ் போட வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இதனாலதான் நாங்க ஒன்றும் இந்த பிரச்சனைனாலலாம் வந்து நாங்க விசிட் வந்து போகல, எங்க பிரதமர் மோடி அவர்கள் போலாண்டுக்கு பயணம் போறாரு, அது கூட சேர்ந்து உக்ரைனுக்கும் நாங்க வந்து பயணம் பண்றோம், இந்த ஒரு விசிட்டை நார்மல் விசிட்டா பாருங்க, நீங்க பாட்டுக்கு எதாவது கூட கனெக்ட் பண்ணாதீங்கன்னு சொல்லி நம்ம இந்தியா தரப்புல இந்த ஒரு விசிட்டை பத்தி விளக்கம் வந்து கொடுத்துருக்காங்க. ஆனா நம்ம பிரதமர் மோடி அவர்களுக்கு தான் ஒவ்வொரு தடவை விசிட் போகும்போதும் பெரிய தலைவலியா ஏதாவது ஒரு விஷயம் வந்து அமைஞ்சிருதுங்க. நம்ம பிரதமர் மோடி அவர்கள் ரஷ்யாவுக்கு பயணம் போனவுடனே கரெக்டா அவர் ரஷ்யால இறங்கினவுடனே ரஷ்யா வந்து உக்ரைன் மேல பெரிய தாக்குதலை வந்து தொடுத்திருந்தாங்க. உக்ரைனோட ஹாஸ்பிட்டல் மேலெல்லாம் வந்து தாக்குதல் நடத்தி அதனால அங்க நிறைய பேர் இறந்து போனாங்க, நிறைய குழந்தைகள் உட்பட மோசமான நிலைமைக்கு வந்தாங்க. இந்த ஒரு விஷயத்தினால உக்ரைன் பிரசிடென்ட் ஜெலன்ஸ்கி வந்து பயங்கரமா டென்ஷன் ஆகி, பாருங்க எங்க நாடு எவ்வளவு மோசமான நிலைமையில வந்து இருக்கு, இந்த மாதிரி நிலைமையில இந்திய பிரதமர் போய் ரஷ்யால வந்து காலடி எடுத்து வச்சிருக்காரு. காலடி எடுத்து வச்சது மட்டும் இல்லாம ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புத்தினை வந்து கட்டிப்பிடிச்சு வந்து பேசியிருக்காரு. உலகத்திலே மோசமான கிரிமினல்னா அது புத்தின் தான், அவரை போய் இந்த மாதிரி கட்டுப்பிடிக்கலாமா, இந்தியா ரொம்ப மோசமா செயல்படுறாங்கன்னு சொல்லி இந்த மாதிரி உக்ரைன் பிரசிடென்ட் வந்து பேசியிருந்தாரு. அவ்வளோ தூரம் நம்ம பிரதமர் மோடி அவர்கள் வந்து ரஷ்யாவுக்கு பயணம் போனவுடனே கோபத்தை வந்து வெளிப்படுத்தினாரு. ஸோ அந்த ஒரு சமயத்துல தான் நம்ம பிரதமர் மோடி அவர்கள் வந்து புத்தின் கிட்ட அந்த ஒரு தாக்குதலை பத்தி வந்து பேசியிருந்தோம். ஸோ இந்த மாதிரி குழந்தைகளுக்கு இவ்வளோ பெரிய மோசமான நிலைமை வந்து வர்றதை என்னால் வந்து தாங்க முடியல, என்னோட இதயத்துல இருந்து ரத்தம் கசிகிற மாதிரி இருக்குன்னு சொல்லி பிரதமர் மோடி வந்து சொல்லியிருந்தாரு. ஆனா இப்ப அதே மாதிரி ஒரு நிலைமை திரும்ப பிரதமர் மோடிக்கு வந்து வந்திருக்குங்க. ஏன்னா இவ்வளோ நாள் ரஷ்யா உக்ரைன் பிரச்சனையில ரஷ்யாவோட கை தான் ஓங்கி இருந்துச்சு, ரஷ்யா தான் உக்ரைனை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப என்ன நிலைமை வந்துருச்சு அப்படின்னா உக்ரைன் வந்து ரஷ்யாக்குள்ள போய் திரும்ப தாக்குதல் நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ கூட வந்து ரஷ்யாவோட கர்ஸ்க் ரீஜியன்ல உக்ரைன் வந்து எந்த அளவுக்கு வந்து ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க அப்படின்னு வந்து தெரியும். உக்ரைனோட படைகள் வந்து ரஷ்யாவோட பகுதிக்குள்ள ஊடுருவி நாங்களும் தாக்குதல் நடத்துவோம், நாங்களும் உங்களுக்கு சளைச்சவங்க இல்லைன்னு சொல்லி இந்த மாதிரி வந்து நிரூபிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க.
இப்படி இருக்கும்போது உக்ரைன் வந்து ரஷ்யா மேல தாக்குதல் நடக்கும்போது கரெக்டா நம்ம பிரதமர் மோடி அவர்கள் உக்ரைனுக்கு வந்து போக போறாரு. ஸோ இந்த ஒரு விஷயத்த எப்படி வந்து நம்ம பிரதமர் மோடி ஹேண்டில் பண்ண போறாரு தெரியலங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் நல்ல உறவுகள் வந்து இருக்கு. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம உக்ரைனுக்கு வந்து பயணம் போனோம் அப்படின்னா கண்டிப்பாக ரஷ்யா வந்து அதிருப்தியை வந்து வெளிப்படுத்துவாங்க. இப்போ நம்ம ரஷ்யாவுக்கு பயணம் போகும்போது எப்படி அமெரிக்கா மாதிரி நாடுகள் வந்து நம்ம இந்தியா மேலே கோபத்தை வந்து வெளிப்படுத்துறாங்க, அதே மாதிரி நம்ம உக்ரைனுக்கு போனோம் அப்படின்னா கண்டிப்பாக ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் அவர்கள் வந்து இதை பற்றி ஏதாவது சொல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த ஒரு விஷயத்தை ஹேண்டில் பண்ணி எப்படி நம்ம ரஷ்யா உக்ரைனை பேலன்ஸ் பண்ணி போக போறோமோ தெரியலங்க. இதனால தான் நம்ம பிரதமர் மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் ரஷ்யா உக்ரைன் பிரச்சனையில நாங்கள் வந்து நடுநிலையாக தான் வந்திருக்கோம். இந்த ஒரு பிரச்சனையில நாங்கள் ரஷ்யாவுக்கும் சப்போர்ட் பண்ண மாட்டோம், உக்ரைனுக்கும் சப்போர்ட் பண்ண மாட்டோம், நாங்கள் அமைதி பக்கம் தான் நிற்போம்னு சொல்லி ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்கும் ஒரே நிலைப்பாடில் தான் வந்திருக்கோம். நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயத்துல என்ன தோணுதுன்னா, நம்ம பிரதமர் மோடி அவர்கள் ரஷ்ய பயணத்துல எப்படி புதின் அவர்கள் கிட்ட பேச்சுவார்த்தை தான் முக்கியம், பேச்சுவார்த்தை மூலமாக தான் இந்த ஒரு பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வர முடியும்னு சொன்னாரோ, இதே மாதிரி ஒரு விஷயத்தை தான் உக்ரைன்லயே அவர் போய் சொல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. பொறுத்து இருந்து பார்க்கலாம் நம்ம பிரதமர் மோடி அவர்களோட உக்ரைன் விசிட் வந்து எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அமையுது, அங்கே போய் என்ன மாதிரி விஷயங்களை வந்து பேசுறாரு அப்படின்னு சொல்லி. ஆனால் நம்ம பிரதமர் மோடி அவர்கள் உக்ரைனுக்கு பயணம் போறதை விட அந்த பயணம் போற டைமிங் தாங்க ரொம்பவே முக்கியமான விஷயமா வந்து பார்க்கப்படுது. ஏன்னா நம்ம பிரதமர் மோடி அவர்கள் உக்ரைனுக்கு போற அந்த ஒரு சமயத்துல தான் உக்ரைன் வந்து அவங்களோட இண்டிபெண்டன்ஸ் டே வந்து செலிப்ரேட் பண்ண போறாங்க. இந்த மாதிரி ஒரு சமயத்துல நம்ம பிரதமர் மோடி அவர்கள் அங்க போய் என்ன மாதிரி விஷயங்களை டிஸ்கஸ் பண்ண போறாரு அப்படின்றதுதான் நமக்கு ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமா வந்திருக்கு. பொறுத்து வந்து பார்க்கலாம் நம்ம பிரதமர் மோடி அவர்களோட உக்ரைன் பயணம் வந்து எந்த அளவுக்கு சிறப்பாக அமையுதுன்னு சொல்லி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.